Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தங்கமயில் அனுப்பின ஒவ்வொரு ஃபோட்டோஸையும் பார்த்த பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என் பையன் சரவணனுக்கு ஏற்ற பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன். என் மருமக தங்கமயில் ரொம்ப பொறுப்பான பொண்ணுன்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப திறமசாலியும் கூட, இப்போ புத்திசாலித்தனமாகவும் நடந்துக்கிறாளே. இப்படி இம்புட்டு பெரிய ஹோட்டலுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபா பணம் கட்டி மூணு நாளைக்கு ரெண்டு பேரும் தங்கியிருக்காங்கன்னா இது எல்லாமே மயிலோட புத்திசாலித்தனத்தால் தானே. எப்படியோ நான் நினச்ச மாதிரியே என் பையன் சரவணனும் மருமக மயிலும் அங்கே போன இடத்துல சந்தோஷமாக இருந்தால் சரிதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த சமயம் அங்கே ஹனிமூன் போயிருக்க மயில் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் பேசுறதுக்காக வீடியோ கால் செய்கிறாங்க. உடனே பாண்டியன், அட பரவாயில்லையே, எந்த ஊருக்கு போனாலும் மயில் நம்ம குடும்பத்தை மறக்காமல் நம்ம குடும்பத்துக்கு ஃபோட்டோ அனுப்புகிறதும் ஒவ்வொருத்தருக்கும் கால் பண்ணி பேசுகிறதும் இப்போ எனக்கு வீடியோ கால் வேற பண்ணியிருக்காளே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு, பாத்தியா கோமதி, உன் பையனுக்கு இல்லாத அக்கறை மயிலுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம குடும்பத்தை மறக்காமல் தினமும் ஃபோன் பண்ணுறது என்ன, ஃபோட்டோஸ் அனுப்புறது என்ன, இப்போ வீடியோ காலே அந்த பிள்ளை பண்ணியிருக்கு பாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இங்கே தங்கமயில் பண்ண வீடியோ காலை அட்டன் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாரு பாண்டியன். அங்கே வெளியூரில் இருக்கிற தங்கமயில் ரொம்ப சந்தோஷமாக பாண்டியனை பார்த்து, மாமா எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டுட்டிங்களா மாமா, அத்தை சரியான நேரத்துக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்களா, ஆமாம் அத்தை எப்படி இருக்காங்க, வீட்டில் உள்ள எல்லாரும் நல்லா இருக்காங்களா மாமா அப்படின்னு ரொம்ப பொறுப்பான பிள்ளை மாதிரி இங்கே தங்கமயில் பாண்டியன் கிட்ட பேச ஆரம்பிக்க பாண்டியன் ரொம்ப சந்தோஷமா, ஏன்பா மயில் ஊருக்கு போயிருக்க நீ எங்களை மறக்கவே இல்லை போலையே, கரெக்டாக ஃபோன் பண்ணிடுற, தினமும் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிற, இப்போ இப்போ வீடியோ கால் கூட பேசுறியப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாம் மயில், அம்புட்டு பெரிய ஹோட்டல் நல்லா உங்களுக்கு வசதியாக இருக்குதா, நீங்கள் அவ்வளோ பெரிய ஹோட்டலில் தங்குவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைப்பா, நீ பெரிய திறமசாலி தான் போ, நான் என்னவோ அந்த ஹோட்டலுக்கு நிறைய பணம் கட்டணுமோ நினச்சேன், ஆனால் வெறும் ஐயாயிரம் ரூபாயில் மூணு நாள் அந்த ஹோட்டல் ரூமில் தங்குறதுக்கும் சாப்பாடு செலவுன்னு எல்லாத்தையும் புத்திசாலித்தனமாக முடிச்சிட்டேப்பா. உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீ அனுப்பின ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்ததுப்பா மயில். உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்றா ஃபோட்டோவில் பார்க்க மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருந்தது. நீ இப்படி ஃபோட்டோஸ் எல்லாம் தினமும் அனுப்புப்பா மயில் அப்படின்னு பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாக மயிலுக்கிட்ட பேசினதுக்கு அப்புறமா இங்கே பாண்டியன் சரவணன் கிட்ட, டே சரவணா, உனக்கு ஒரு நல்ல மனைவி கிடைச்சிருக்கா, மயிலு நல்ல பெரிய புத்திசாலி, மயிலு உனக்கு மனைவியாக கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும், மயிலு கேட்குற எல்லாத்தையுமே வாங்கி கொடு, மேற்கொண்டு பணம் வேணும்னாலும் என்கிட்ட சொல்லு, நானே அனுப்பி வைக்கிறேன். அது இல்லாமல் மயிலு எங்கெங்கெல்லாம் போகணும்னு ஆசைப்படுறாளோ எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு வா, இன்னும் கூட ரெண்டு நாள் இருந்தாலும் பரவாயில்ல, அதான் ஹோட்டல் ரூமு வெறும் கம்மி காசில் தானே தராங்க, அதனால் நீ இன்னும் ரெண்டு நாள் தங்கினாலும் நான் பணத்தை அனுப்பி வைக்கிறேன், நீ கவலைப்படாத, என் மருமக மயிலு சந்தோஷமாக இருக்கணும் அவ்வளவுதான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு பாண்டியன். இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது சரவணனுக்கு என்னது, இந்த ரூமில் மேற்கொண்டு ரெண்டு நாள் தங்கணுமா, அப்பாவுக்கு இந்த ரூமோட வசதி வாய்ப்பெல்லாம் பார்த்து இந்த ஹோட்டல் பெருசாக இருக்குன்னு அப்பா ரொம்பவே ஆச்சரியப்பட்டு மயில் வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த ஹோட்டலை புக் பண்ணியிருக்கான்னு நினச்சிட்டு இருக்காங்க.
இந்த மூணு நாள் தங்குறதுக்கே இருபத்தாறாயிரம் ரூபா செலவாயிருக்குன்ற விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். இந்த விஷயம் எப்படி அப்பாவுக்கு தெரியவே கூடாது. பாவம் அப்பா. இந்த மயில் நம்ம வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே ரொம்ப அக்கறையாக இருக்க மாதிரி நடந்துக்கிறா. ஆனால் கூட இருக்க என்கிட்ட பேச மாட்டேங்கிறா. எப்போ பார்த்தாலும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கா. மயிலை பற்றின உண்மை எனக்கு தானே தெரியும். அதான் அப்பா மயிலை ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, மயில் பெரிய புத்திசாலின்னு வேற நினச்சிட்டு இருக்காரு. நாங்கள் தங்கியிருக்க இந்த ஹோட்டல் ரூமுக்காக இருபத்தாறாயிரம் ரூபா கட்டியிருக்கோம் அப்படின்ற விஷயம் மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். ரொம்ப மனசு வேதனைப்படுறது மட்டும் இல்லாமல் என்னையும் மயிலையும் நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு ரொம்பவே திட்ட ஆரம்பிச்சிருவாரு. இந்த விஷயம் எப்படி அப்பாவுக்கே தெரியவே கூடாது அப்படின்னு நினச்ச சரவணன் ஹோட்டல் ரூமுக்கு இருபத்தாறாயிரம் ரூபா கட்டின விஷயத்தை பற்றியும் மயிலு தாங்கிட்ட அடிக்கடி செய்கிற பிரச்சனையை பற்றியும் வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே சொல்லாமல், சரிப்பா நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, மயிலை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், மூணு நாள் முடிஞ்சதுக்கப்புறமா சீக்கிரமாக நான் ஊரை பார்த்து வந்துடுவேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஃபோனை வைக்கிறாரு சரவணன். இப்படி பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாக மயில்கிட்ட பேசுறதெல்லாம் பார்த்து ஒரு பக்கம் ராஜே மீனான்னு எல்லாருமே சிரிச்சாலும் இங்கே கோமதி பாண்டியன் மேலே ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. நானும் தான் நிறைய இடத்துக்கு போயிருக்கேன், அங்கே இங்கேன்னு கோயிலுக்கெலாம் போய் நிறைய விதவிதமான ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் என் வீட்டுக்காரர்கிட்ட காமிச்சப்ப என்னை ஒரு வார்த்தை கூட புகழ்ந்து பேசவே இல்லை. ஆனால் இந்த மயில் என்னவோ சென்னைக்கு போயிட்டாலாம், அங்கேருந்து விதவிதமான ஃபோட்டோஸை அனுப்பி என் வீட்டுக்காரர்கிட்ட ரொம்ப நல்ல பேர் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கா. ஆனால் நான் எடுத்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்து என் வீட்டுக்காரர் ஆஹா ஓஹோன்னு ஒரு நாள் கூட புகழ்ந்து பேசினதே இல்லையே, ஆனால் மயிலோட ஃபோட்டோவெல்லாம் பார்த்து எப்படி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருக்கும்போது இதை தெரிஞ்சுக்கிட்ட பாண்டியன், இல்லை கோமதி நீ எப்பயுமே என் கூட இருக்க, ஆனால் மயில் அப்படி இல்லையே, வீட்டில் பொறுப்பாக இருந்தது பத்தாதுன்னு வெளியூருக்கு போன இடத்துலையும் குடும்பத்தை மறக்காமல் அந்த பிள்ளை என்னெல்லாம் செய்யுது, நம்ம குடும்பத்து மேலே மயில் அக்கறையாக இருக்க போய் தான் நானும் மறுபடியும் கால் பண்ணி பேசினேன், இதில் என்ன தப்பு இருக்குது? அது மட்டும் இல்லை, அந்த ஃபோட்டோஸில் மயில் மட்டுமா இருந்தா சரவணனும் தானே இருந்தா, ரெண்டு பேரும் பார்க்கவே அம்சமாக இருந்தாங்க, எனக்கும் மனசு நிம்மதியாக இருந்தது, என் பையனுக்கு எப்படியோ ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கே நல்லா அழகாக இருந்தாங்கன்ட்டு தான் நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், இதில் என்ன கோமதி தப்பு இருக்குன்னு சொல்ல, ஆமாங்க உங்கள் தங்கமயிலை மட்டும் நீங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டீங்க, எப்பயுமே மரு உங்களுக்கு மூணு மருமக இருந்தாலும் தங்கமயில தானே தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க, வீட்டோட பொறுப்பான மருமகன்னு. இப்போ என்னையும் மீனா ராஜுன்னு எங்களெல்லாம் பார்த்தா மட்டும் உங்களுக்கு எதுவுமே தோணாதுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே பாண்டியன் என்ன கோமதி இப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்க, வேற என்னங்க, மீனாவும் செந்திலும் சென்னைக்கு போய் அங்கே பீச்லேருந்து ஃபோட்டோ அனுப்புனதுக்கு, ஆமாம் நீ வேலையெல்லாம் செய்ய மாட்டேன் ஆனால் பீச்லேருந்து ஃபோட்டோ அனுப்புவியான்னு சொல்லி செந்தில நிற்க வச்சு கேள்வி கேட்டு திட்டினவர் தானே நீங்கள், ஆனால் இதே சரவணனும் மயிலும் ஃபோட்டோ அனுப்பும்போது எவ்வளோ சந்தோஷப்படுறீங்க, அப்போ மற்றவங்கள வேற மாதிரியும் தங்கமயிலுக்கு அதிகமான சலுகையும் தானே கொடுத்துட்ருக்கீங்க, அதான் இப்படி கேட்டேன், வேற ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பாண்டியன் தங்கமயில்ஸ் பண்ணுறது எல்லாமே சரின்னு சொல்லி தங்கமயில புகழ்ந்து பாராட்டி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது கோமதி ராஜி மீனான்னு எல்லாருக்குமே கோவம் தான் வருது. அங்கே ஹனிமூன் போயிருக்க தங்கமயில் சரவணன் கிட்ட பேசாம சரவணன் என்ன பேச வந்தாலும் அதை கேட்காம அங்கே ரூம்ல இருக்கிறத பார்க்கும்போது சரவணனுக்கு ரொம்பவே கோவம் வருது. இந்த தங்கமயில நம்ம ஹனிமூனுக்குன்னு கூட்டிட்டு வரும்போது எவ்வளோ ஆசை ஆசையாக என்கிட்ட பேசிட்டு வந்தா, அவளால் தான் இந்த ஹோட்டல் ரூமையே புக் பண்ணி பணம் இல்லாமல் அங்கே வெளியில் நின்றுட்டு இருந்தோம். ஆனால் அதை புரிஞ்சிக்காம ஏதோ நான் வேணும்னே பணத்தை கொண்டு வராமல் இவளை வெளியில் நிற்க வச்சு ரொம்ப நேரமாக காக்க வச்ச மாதிரில இவளை என் மேலே பெருசாக தப்பு இருக்க மாதிரி பேசிகிட்டு இருக்காள் இந்த மயிலு. என்னை புரிஞ்சுக்கவும் மாட்டிக்கிறா. வர வர மயிலு என்கிட்ட நடந்துக்கிற ஒவ்வொரு விஷயத்த கவனிச்சாலும் எனக்கு அவ்வளோ கோவமாக வருது. மயிலு ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்காளோ தெரியலையே. இவளை ஹனிமூன் கூட்டிகிட்டு வந்ததுக்கு பேசாமல் நான் ஊரில் இருந்து என்னோட வேலையவே பார்த்துருக்கலாம் போல அப்படின்னு நினச்சிட்டு இங்கே மயிலுக்கிட்ட மெதுவாக பேச போகிறாரு. என்ன மயிலு, இன்னும் என் மேலே இருக்க கோவம் உனக்கு போகவே இல்லையா? நான் தான் உன்கிட்ட அப்போவே சாரி சொல்லிட்டேனே. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். ஏன்னா ரூமை புக் பண்ணதே நீ தான். ரூமை பற்றின விஷயம் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் படிச்சுட்டு வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லாமல் என்னையும் ஹனிமூன் கூட்டிகிட்டு வந்தது நீ தானே. அப்படி இருக்கும்போது முன்கூட்டியே இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருந்தா பணத்தை ஏற்பாடு பண்ணி உன்னையும் கூட்டிகிட்டு வந்திருப்பேன். ஆனால் நீ எதையும் சொல்லாததுனால தானே இங்கே ஹோட்டலுக்கு வெளியில் நம்ம நிற்க வேண்டியதாக போச்சு. அதை புரிஞ்சுக்காம நான் என்னவோ பெரிய தப்பு பண்ண மாதிரி நீ என்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு என்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு என்கிட்ட பேசாமல் இருந்தால் மட்டும் உனக்கு இப்போ என்ன கிடைக்க போகுது? நாம் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தானே ஹனிமூனுக்கு வரணும் நீ ஆசைப்பட்ட. அதனால தானே என் அண்ணன் தம்பிங்க எல்லாருமே பணத்தையும் போட்டு விட்டாங்க. என் தம்பிங்க கொடுத்த பணத்தால் தானே இப்போ இந்த ரூம்லேயும் நம்ம சந்தோஷமாக இருக்கோம். அதை முதல்ல நினச்சி பார்த்து சந்தோஷமாக இரு மயிலு. அதை விட்டுட்டு சொல்கிறவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு தேவையில்லாமல் என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மயிலு, நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான் மாமா, நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இருந்தாலும் உங்ககிட்ட பணம் இருந்திருந்தா நான் இப்படி ஹோட்டலுக்கு வெளியில் மூணு மணி நேரம் காற்று நிக் நின்றுக்க வேண்டிய அவசியமும் இல்லை, அவமானப்பட்டிருக்க வேண்டிய அவசியமும் இல்லையே. நீங்கள் சம்பள பணம் மொத்தத்தையும் உங்கள் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் கொடுக்குறீங்க. அப்படி இருக்கும்போது நான் மட்டும் எப்படி சந்தோஷமாக பணம் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியுமாமா? நடந்தது எல்லாமே நடந்ததாகவே இருக்கட்டும். இனியாவது என் சொல் பேச்சை கேட்டு நடப்பீங்களா? நான் சொல்கிறபடி நீங்கள் கேட்பீங்களா மாமான்னு சொல்ல உடனே சரவணன், சொல்லு மயிலு, உனக்காக தான் இவ்வளோ தூரம் உன்னை கூப்பிட்டு வந்திருக்கேன். நீ சொல்கிற பேச்சை நான் கேட்காம இருப்பேனா? உனக்காக நான் என்ன செய்யணும் சொல்லு அப்படின்னு கேட்க, சரவணன் மாமா, நான் சொல்கிறத நீங்கள் மறுத்து பேசக்கூடாது, புரியுதா? நீங்கள் இனியாவது உங்கள் சம்பள பணம் மொத்தத்தையும் பாண்டியன் மாமா கிட்டேயும் இல்லை உங்கள் அம்மா கிட்டேயும் கொடுக்காம என்கிட்ட கொடுக்குறீங்களா? அப்போ தான் பிற்காலத்துக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு நம்ம தேவையை நம்ம வந்து பூர்த்தி செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல உடனே இதை கேட்டு சரவணனுக்கு கோபம் அதிகமாகுது. என்ன மயில தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க? உன்னை எதுக்காக நான் கூட்டிகிட்டு வந்தேன்? உனக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் வாங்கி கொடுக்குறேன்னு. பண விஷயத்தை பற்றி நீ எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க? என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ இந்த வீட்டுக்குள்ளே வந்து முழுசாக ரெண்டு மாதம் கூட ஆகலை. ஆனால் நீ தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணிட்டு இருக்க. நீ இப்படி பேசவும் மாட்ட, இப்படி நடந்துக்கவும் மாட்ட. ஆமாம், இது எல்லாம் உனக்கு யார் சொல்லித்தரது இப்படியெல்லாம் என்கிட்ட பேசணும்னு? ஏன் மயிலு, நீ என் வாழ்க்கையில் வந்ததுக்கு அப்புறமா எப்பயும் பண்ணுற விஷயத்த பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் என்னால் எப்படி முடியும்? ஏதோ நீ வந்துட்டேன்னு சொல்லி முழு சம்பள பணத்தையும் உன்கிட்ட கொடுத்தா அப்பா அம்மா மனசை நான் வேதனைப்படுத்துகிற மாதிரி இருக்காதா? அது எப்படி மயில் என்னால் பண்ண முடியும்? நான் இப்படி செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். உடனே மயில் அழுதுகிட்டே, பார்த்தீங்களா மாமா, நான் என் வீட்டில் உள்ள எல்லாரையும் விட்டுட்டு உங்களை நம்பி உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன். ஆனால் ஒரு சின்ன விஷயத்த கூட எனக்காக நீங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க. உங்கள் தம்பிங்க எல்லாரும் முக்கியம்னு நினைக்கிறீங்க. உங்கள் அம்மா அப்பான்னு உங்கள் வீட்டில் உள்ள எல்லார் மேலேயும் ரொம்ப பாசமாகவும் அவங்களுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற நீங்கள் நான் சொல்கிற எதையுமே கேட்க மாட்டேன்னு சொல்கிறீங்க. அதான் எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. உங்களை நம்பி நான் எப்படி அந்த வீட்டில் இருக்க முடியும்? மீனா நல்லா சம்பாதிக்கிறாங்க. அவங்க சம்பாதிக்கிற பணத்தை மாமா கிட்டேயே கொடுக்குறாங்க.
இல்லை கதிரும் தான் சம்பாதிக்கிறாரு. கதிர் எதுக்காக சம்பாதிக்கிறாரு? கதிர்க்காகவும் ராஜிக்காகவும் ராஜியுடைய படிப்புக்காகவும் அவங்களுடைய தேவைக்காகவும் சம்பாதிக்கிறாரு. கொஞ்சம் பணத்தை மாமா கிட்ட கொடுத்து மீதி பணத்தை சேர்த்து தானே வைக்கிறாங்க. நீங்கள் மட்டும் எதுக்கு முழு பணத்தையும் மாமா கிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, எதிர்காலம் இருக்குது. எதிர்காலத்துக்காக இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சாதானே மாமா நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதை விட்டுட்டு முழு பணத்தையும் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா பிற்காலத்தில் நம்மளை யாருமே மதிக்க மாட்டாங்க. இப்போ படிச்சுட்டு இருக்க உங்கள் தம்பி கதிரும் அந்த ராஜியும் படிப்பை முடிச்சதுக்கப்புறமா ஒரு நல்ல வேலையில் சேர்ந்து கை நிறைய சம்பாத்தியம் பண்ணாங்கன்னா முழு பணத்தையும் என்ன மாமா கிட்டே கொடுக்க போகிறாங்க? இல்லையே. அவங்களுக்கு இருக்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு ஏன் மாமா இருக்கிறது இல்லை? நான் எப்பயுமே இப்படி தான் உங்ககிட்ட சொல்லி கொடுத்து அழுதுகிட்டே இருக்கணுமா? எனக்குன்னு நீங்கள் எதையுமே செய்ய மாட்டீங்களா? ஏதோ ஹனிமூனுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க, தேவையான எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்தீங்க. ஆனாலும் உங்ககிட்ட பணம் இல்லைன்ற விஷயம் எனக்கு எவ்வளோ மனசுக்கு உறுத்தலாக இருக்குது தெரியுமா? கொஞ்சமாவது இனியாவது நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு ரொம்ப அழுகுறாங்க மயிலு, அடம் பிடிக்கிறாங்க மயிலு. இனியும் மயிலுக்கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது. நாம் என்ன சொன்னாலும் மயிலு அதை சரியாக புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறா. அப்பா அம்மாவோட பேச்சை மீறி அப்பா அம்மா கிட்ட பணம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிற மயிலோட எண்ணம் என்னைக்கும் பழிக்கவே பழிக்காது. ஏன்னா மயிலு இப்படி ஒவ்வொன்றா செஞ்சு செஞ்சு என்னையும் குடும்பத்தையும் ஒரேடியாக பிரிக்கலாம்னு நினைக்கிறா போல அப்படின்னு நினச்ச சரவணன் மயிலுக்கிட்ட, போதும் மயிலு, நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனாலும் நீ நினைக்கிறது என்னைக்கும் நடக்கவே நடக்காது. என் மனசுக்கு ஏற்ற மாதிரி தான் ந நடக்க முடியுமே தவிர்த்து எங்கள் அம்மா அப்பாவை ஒதுக்கி வச்சுட்டு அந்த பணத்தை உன்கிட்ட கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு இன்னும் கேட்கவே இல்லை. வேணும்னா இன்னும் ரெண்டு மூணு மாதம் போகட்டும், இந்த விஷயமா அப்பா கிட்ட பேசி அப்பாவை புரிய வச்சதுக்கு அப்புறமா பணத்தை உன்கிட்ட தரலாமா வேண்டாமா நான் முடிவெடுக்கிறேன். அது வரைக்கும் பண விஷயத்தை பற்றி நீ என்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. என் மயில உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. சரவணன் என்ன சொன்னாலும் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு. அம்மா சொன்ன மாதிரி தானே நம்ம கோவப்பட்டு நடந்துக்கிட்டோம். பெரிய பிரச்சனை பண்ணால் என்கிட்ட மன்னிப்பு கேட்பாரு, என் மனசு மாறிடுவார். நான் சொன்னபடியெல்லாம் சரவணன் மாமா நடந்துப்பாருன்னு பார்த்தா அதற்கு எல்லாமே ஏ எதிர்மறையால் பண்ணிகிட்ருக்காரு. என் சொல் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிறாரு, நான் சொல்ல வர எதையும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு. ஹனிமூனுக்கு வந்ததுலேயே இங்கே சரவணன் மாமாவோட மனசை மாற்ற முடியலன்னா வீட்டுக்கு போனதுக்கப்புறமா மறுபடியும் அவங்க குடும்ப பக்கம் சாஞ்சிருவாரே அப்படின்னு சொல்லி மயிலு ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. சரவணன் என்ன சொன்னாலும் அதை கேட்காம தேவையில்லாத பிரச்சனையை பண்ணி ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க மயிலு. இதை பார்க்கும்போது சரவணனுக்கு ரொம்ப கோவம் வருது. ஏ மயிலு, நீ முதல்ல ஊருக்கு கிளம்பு. இப்படியே நீ அடம்பிடிச்சிட்டு இருந்த இங்கேயே விட்டுட்டு நான் பாட்டுக்கு ஊரை பார்த்து கிளம்பி போயிடுவேன். ஏதோ அங்கே வீட்டில் இருந்தால் மனசு சரியில்லை, என்னை எங்கேயும் வெளியில் கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறீங்கன்னு அப்படி இப்படின்னு சொன்னேன். உனக்காக இங்கே என் தம்பிங்க கிட்ட காசெல்லாம் வாங்கி இந்த ரூமெல்லாம் புக் பண்ணி நல்லபடியாக உன்னை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு பார்த்தா என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க. நான் சொல்ல வரதை கூட கேட்க மாட்டேங்கிற. உன்னை போய் கல்யாணம் பண்ண பாரு, அது என்னுடைய பெரிய தப்பாக போச்சு. சும்மா உட்காந்து அழுதுகிட்டே இருக்காத மயிலு. என்கிட்ட ஒன்னாக பேச பிடிக்கலன்னா பேசவே பேசாத. நானும் இனி உன்கிட்ட பேச போகிறதில்ல. என்னைக்கு நீ மனசு மாறி நீ பேசின பேச்சுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்குறியோ அன்னைக்கு தான் உன்னை நான் மனைவியாக ஏற்றுப்பேனே தவிர்த்து அது வரைக்கும் நானும் உன்கிட்ட பேச போகிறதே இல்லை. நீ செஞ்சது எல்லாமே பெரிய தப்பு மயிலு. வந்த இடத்துல இப்படி அடம் பிடிக்கிறது, தேவையில்லாமல் என்னுடைய மனசை மாற்றணும்னு நினைக்கிறது, நீ செய்கிற ஒவ்வொன்றும் எனக்கு ரொம்ப கோவத்தை தான் ஏற்படுத்துதே தவிர்த்து உன்னால் எனக்கு சந்தோஷமே இல்லை, நான் இங்கே எதுக்கு தான் வந்தேனோ தெரியல அப்படின்னு சரவணன் வர வர மயிலோட ஒரு ஒரு நடவடிக்கையவும் புரிஞ்சிக்க முடியாமல் ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. இதை பார்க்கும்போது மயிலுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. அம்மாவோட பேச்சை கேட்டு நான் என்னவோ என் வீட்டுக்காரர்கிட்ட கோவப்பட்டா எனக்கு மேலே இவர் கோவப்பட்டுட்டு இருக்காரே, இன்னும் என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல, இங்கே ஹனிமூனுக்கு வந்ததே சுத்த வீண் தான் போல, நான் ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணுறேன், சரவணன் மாமா ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணுறாரு, எவ்வளவோ சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சோம், ஆனால் எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி மயில் நினச்சிட்டு இருக்காங்க. சந்தோஷமே இல்லாமல் இப்படி ஒரு வெளியூர் பையனும் நம்மளுக்கு தேவையே இல்லை, இதுக்கு பேசாமல் நம்ம தம்பிங்களோட வந்திருந்தா கூட நம்ம சந்தோஷமாக இருந்திருக்கலாம், இந்த மயிலை கூட்டிகிட்டு வந்ததுக்கு எனக்கு வெறும் கோபத்தை ஏற்படுத்தினது மட்டும்தான் மிச்சம், இந்த மயிலால் எனக்கு சந்தோஷமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக அங்கேருந்து கிளம்பிடுறாரு சரவணன். இதை பார்த்துட்டு இருக்கிற மயில் பின்னாடியே வராங்க. இனி இந்த மயிலுக்கிட்ட நம்ம பேசவே கூடாது அப்படின்னு நினச்ச சரவணன் ட்ரெயினில் ரெண்டு பேருக்குமே டிக்கெட் புக் பண்ணுறாங்க. ஆனால் மயிலுக்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாமல் அமைதியாகவே இருக்காரு. இங்கே மயில் என்ன இந்த மாமா சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டேங்கிறாரு, என் முகத்தையே பார்க்க மாட்டேங்கிறாரு, என் மேலே ரொம்ப கோவமாக இருக்காரு, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அம்மா தான். என்னை ஆசை ஆசையாக ஹனிமூனுக்கு கூட்டிகிட்டு வந்த சரவணன் மாமா இப்போ மனசை மாற்றிக்கிட்டு என் மேலே இவ்வளோ கோவமாக இருக்காரு, நான் எப்படி தான் அவரை சமாதானப்படுத்த போகிறேனோ தெரியலையே, ஊருக்கு போனால் இந்த விஷயம் எல்லாம் மாமாவுக்கும் அத்தைக்கும் தெரிஞ்சா இன்னும் பெரிய பிரச்சனையாயிருமே அப்படின்ற மாதிரி பயந்துக்கிட்டே இருக்காங்க மயில். ஒரு வழியாக ஹனிமூனெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வீட்டுக்கு போயிடுறாங்க சரவணனும் மயிலும். ஆனால் மயிலோட ஒவ்வொரு செயல்லையும் ரொம்பவே வித்தியாசம் தெரியுது. முன்ன மாதிரி மயில் நடந்துக்காம எல்லார்கிட்டையும் ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. வீட்டு வேலை எதையுமே செய்யாமல் கோமதியை எதிர்த்து பேசுகிறத சரவணன் கவனிக்கிறாரு. மயில் ரொம்ப மாறிட்டா, முன்ன மாதிரி இல்லை, வீட்டு வேலை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு செய்கிற மயில் இப்போ வீட்டு வேலைன்னு சொன்னாலே அவ பாட்டுக்கு கோவப்பட்டுட்டு போகிறா, அம்மாவை வேற எதிர்த்து பேசுகிறாளே, ஏன் மயில் இப்படி மாறிட்டா, இது எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு சரவணன். இங்கே கோமதி எப்பயும் போல் மயிலுக்கிட்ட, என்னம்மா மயில் ரொம்ப தூரத்துலேருந்து வந்ததுனால டயர்டாக இருக்கியா, அதனால தான் நான் என்ன சொன்னாலும் உனக்கு கோவம் கோவம் வருதா, நீ ஏமா அப்படி நடந்துக்கிறேன்னு கேட்க, நான் அப்படி தான் நடந்துப்பேன், இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்கிறீங்க, ஏற்கனவே வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் தானே பார்த்துட்டு இருந்தேன், ஏதோ இங்கே மூணு மருமக இருக்கும்போது நீங்கள் என்ன மட்டும் எதுக்கு வேலை செய்ய கூப்பிட்டுட்ருக்கீங்க அப்படின்னு கோமதி கிட்ட கேட்க கோமதிக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது. என்ன இந்த மயிலு தான் வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்வேன்னு என்னையே கிச்சனுக்குள்ளே அனுப்ப மாட்டேன்னு சொன்னால் இப்போ வேலை செய்ய கொஞ்சம் உதவிக்கு வான்னு கூப்பிட்டா கூட வரமாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லி மயிலுக்கிட்ட பேசுறதுக்கு சும்மாவே இருக்கலாம் அப்படின்னு கோவப்பட்டுட்டு போயிடுறாங்க. ரூமில் இருக்க மயில் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, வீட்டில் உள்ள யாரும் நம்மளுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் இந்த வீட்டோட மூத்த மருமகளாச்சே, அப்படி இருக்கும்போது வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் மட்டும் தான் செய்யணுமா, ஏன் வேலைக்கு போகிற மீனா படிக்கிற ராஜுன்னு இவங்களாம் செய்ய மாட்டாங்களா, இப்படியே நான் வீட்டு வேலை செய்கிறதுனால தான் எல்லாரும் என்ன ரொம்பவே ஏளனமாக பேசுகிறாங்க, அது மட்டும் இல்லை என் வீட்டுக்காரரே என்னை மதிக்க மாட்டேங்கிறாரு, நான் சொல் சொல்கிற எதையும் கேட்க மாட்டேங்கிறாரு, இனி நாம வேற மயிலாக தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இங்கே மயில் அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி பேச உடனே பாக்கியம், என்ன மயில் அங்கே ஹனிமூனெல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டியா? மாப்பிள்ளை உன்கிட்ட மன்னிப்பு கேட்டாரா? நல்லபடியாக பேசினாராடி அப்படின்னு கேட்க, ஆமாம் நீ சொன்ன மாதிரி செஞ்சேன், அவர் இன்னும் என் மேலே கோவமாக தான் இருக்காரு, என்கிட்ட மன்னிப்பும் கேட்கல, என்கிட்ட நல்லாவும் பேசல, அங்கே வெளியூர்லேருந்து வரும்போதெல்லாம் என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்தாருமா, நான் சொன்ன எதையுமே கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. நீ சொன்னபடி செஞ்சதுக்கு எனக்கு சந்தோஷம் இல்லாமல் நான் இப்போ இருக்கிறது தாம்மா மிச்சம் அப்படின்னு சொல்ல, அப்படி தாண்டி இருக்கும் மயிலு, போக போக எல்லாம் சரியாயிரும், இன்னும் எத்தனை நாள் தான் மாப்பிள்ளை உங்ககிட்ட பேசாமல் இருப்பார், நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நீ இப்படியே நடந்துக்க, உனக்கு பிடிச்சதை செய், மாப்பிள்ளை கண்டிப்பாக மனசு மாறி நீ சொன்னதெல்லாம் கேட்க தான் போகிறாரு, வேணா பாரேன் அப்படின்னு சொல்ல, சரிம்மா சரிம்மா யாரோ ரூமுக்கு வர மாதிரி இருக்குது, நீ முதல்ல ஃபோனை வைமா அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க மயில். இங்கே பாண்டியன் எப்பயும் போல் கடைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது மயில் யோசிக்கிறாங்க, நம்ம இந்த சம்பள விஷயத்தை பற்றி என் வீட்டுக்காரர்கிட்ட பேசுனதுக்கு என் மேலே ரொம்ப கோவப்பட்டார், ஆனால் மாமாவுக்கு என் மேலே நல்ல மரியாதை இருக்குது, நான் என்ன சொன்னாலும் பாண்டியன் மாமா கேட்பாங்க, பேசாமல் இனி சம்பள பணத்தை உங்ககிட்ட தர முடியாதுன்னு நானே பாண்டியன் மாமா கிட்ட சொல்லிட்டா என்ன அப்படின்னு யோசித்த மயில் தைரியமாக இனி சரவணன் மாமா கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, தைரியமாக போய் பாண்டியன் மாமா கிட்டேயே இந்த விஷயமா பேசிட வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு வீட்டில் உள்ள எல்லாரும் அங்கே உட்காந்துருக்கும் போது மயிலு மெதுவாக போயிட்டு பாண்டியன் கிட்ட பேச போகிறாங்க. இங்கே பாண்டியன் மயிலை பார்த்த உடனே, என்னப்பா மயிலு நல்லா ரெஸ்ட் எடுத்தியா, நல்லா சந்தோஷமாக ஊர் சுற்றி பார்த்தீங்களாப்பா அப்படின்னு பேசிட்டு, ஆமாம் வந்ததும் வராததுமா சரவணன் எங்கப்பா போயிட்டான், ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னா அவன் வேலைக்கு கிளம்பி போயிட்டானான்னு கேட்க உடனே மயிலும், ஆமாம் மாமா ஏதோ வேலை இருக்குது, ஏற்கனவே மூணு நாள் முடிக்க வேண்டிய எல்லா வேலையும் முடிக்கணும்னு சொல்லிட்டு காலைய க காலையில் சீக்கிரமாகவே கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு பாண்டியன் சொல்லிக்கிட்டே தங்கமயிலை பார்க்க தங்கமயில் திரு திருன்னு முழிக்க உடனே பாண்டியன், என்னப்பா மயிலு ஏதோ என்கிட்ட சொல்ல வந்து தயங்கி தயங்கி நிற்கிற மாதிரில இருக்குது அப்படின்னு சொல்ல, உடனே மயிலு, அது வேற ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் ஹனிமூனுக்காக எங்ககிட்ட ஐயாயிரம் ரூபா பணம் கொடுத்துருந்தீங்க, அங்கே போய் பணமே பத்தாமல் போயிடுச்சு, பணத்துக்கு என்ன செய்வோம் ஏது செய்வோன்னு நானும் உங்கள் பையனும் ரொம்பவே கவலைப்பட்டுட்டோம், அதனால நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே ஒரு முடிவு எடுத்திருக்கோம் மாமா அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாண்டியன், என்னப்பா மயிலு நீ வேலைக்கு போகலான்னு முடிவு எடுத்துட்டியாப்பா, நீ வேற நிறையா படிச்சிருக்க, வேலைக்கு போகணுன்னானு சொல்லுப்பா, நீ கண்டிப்பாக போகலாம், நீ தான் நிறைய படிச்சிருக்கியப்பா மயிலு, அதனால மீனா மாதிரி நீயும் வேலைக்கு போனால் எனக்கும் பெருமையாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்ல, உடனே மயிலு, என்னது இது, நான் ஏதோ சம்பள பணத்தை பற்றி பேச வந்தா நீ வேலைக்கு போறியான்னு என்கிட்டயே பாண்டியன் மாமா கேட்குறாங்களே அப்படின்னு அதிர்ச்சியானதுக்கு அப்புறமா இங்கே மயிலு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நான் எதுக்கு வேலைக்கு போகணும், நான் எப்பயுமே அத்தைக்கு துணையாக வீட்லேயே இருக்கேன், வேலைக்கு போகலாம் எனக்கு இஷ்டம் இல்லை மாமா, அதாவது உங்கள் பையன் வாங்குற முழு சம்பளத்தையும் உங்ககிட்டயும் அத்தைக்கிட்டையும் தானே கொடுக்குறாங்க, அதான் எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால இனியாவது சம்பள பணத்தை நானே வச்சுக்கிறேனே, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சம்பள பணத்தை கொடுத்தாருன்னா அது வேற விஷயம், ஆனால் இப்போ எங்களுக்குன்னு நிறைய தேவைகள் இருக்குது, எல்லாத்துக்கும் உங்ககிட்ட பணத்தை கேட்டு நாங்கள் வந்து நிற்கிறது எனக்கு கொஞ்சம் கூட ஒரு மாதிரி இருக்கு மாமா, அதனால் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன், இனி உங்கள் பையன்கிட்ட நீங்கள் சம்பள பணத்தை கேட்காதீங்க அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் மயில் சொல்ல, இதை கேட்டு பாண்டியன், என் மருமக மயிலா இப்படி பேசிட்டா அப்படின்னு பேரதிர்ச்சி அடைகிறாரு. அவரால் எதுவுமே பேச முடியாமல் அப்படியே மயிலையே பார்த்துட்டு இருக்க உடனே கோமதி, பார்த்தீங்களா என் மருமக மயிலே பொறுப்பானவ, பெரிய புத்திசாலின்னு புகழ்ந்து பேசுனீங்களே, அங்கே ஹனிமூன்லேருந்து வந்ததுக்கு அப்புறமா முதல்ல உங்கள் மருமக பேசின பேச்சை பார்த்தீங்கல்ல, இனி அவள் புருஷன் சம்பள பணம் நம்மக்கிட்ட தரமாட்டாங்களாம். ஏமா மயிலு, இதை தான் உங்கள் அம்மா சொல்லி கொடுத்து உங்களை வீட்டுக்கு அனுப்புனாங்களாமா? யாருடைய சம்பள பணத்துக்காகவோ நாங்கள் எதிர்பார்க்கல. என் வீட்டுக்காரரும் ஒரு கடையோட ஓனராக இருக்காரு, நிறைய சம்பாதிக்கிறாரு, படிக்க வச்சிருக்காரேன்னு அவன் மரியாதைக்காக பணத்தை கொடுத்துட்ருக்கான் உன் புருஷன் சரவணன். அப்படி இருக்கும்போது நாங்களாமா பணத்தை கேட்டு வாங்கிட்டு இருக்கோம்? நீ எடுத்த முடிவுலாம் ரொம்ப சரியாதாம்மா இருக்குது. ஏன்னா நீ பொறுப்பான மருமகல்ல, உன் புருஷன் பணத்தை நீ ஏன் வச்சுக்க, எங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்ல இங்கே பாண்டியனுக்கு பதில் பேச முடியாமல் அப்படியே எந்திரிச்சு கடைக்கு கிளம்பிடுறாரு. இந்த விஷயத்த கடைக்கு போன பாண்டியன் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்க குமரேசன் சித்தப்பா கிட்ட சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாரு. எனக்கு கிடைச்ச மருமகள்லையே இங்கே மயிலு தான் ரொம்ப பொறுப்பான பிள்ளை, வீட்டு வீட்டில் உள்ள எல்லாரையும் நல்லா புரிஞ்சு நடந்துக்கிறான், அனுசரணையாக நடந்துக்கிறான், வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறான்னு பார்த்தேன். ஆனால் அங்கே வெளியூர் போயிட்டு வந்ததுலேருந்தே மயிலோட ஒவ்வொரு செயலும் சரியே இல்லை. சரவணனோட சம்பள பணத்தை இனி கேட்கவே கூடாதுன்னு மயில் என் முன்னாடி வந்து நின்று சொன்னப்ப என்னால் தாங்கிக்கவே முடியல. என் பையனுக்கு இப்படி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டேனேன்னு எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்தது சித்தப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்கு குமரேசன் சித்தப்பாவும், நீ எதுக்கு கவலைப்படுற பாண்டியா, பசங்க எல்லாரும் வளர்ந்துட்டாங்க, அவங்க இஷ்டத்தின் பிரகாரமே நடக்க விடு. இனியும் நீ அவங்கக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு இருந்தா உனக்கு தான் மனசு வேதனையாக இருக்கும். மயிலு சொல்கிறதுலையும் ஏதோ ஒரு காரணம் இருக்க தான் செய்யும். இதை பற்றி நீ சரவணன் கிட்ட பேசி வீட்டில் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடாத. உன் மருமக மயிலு அவ மனசில் இருக்கிறத சொல்லிட்டா, ஆனால் இனி என்னெல்லாம் நடக்குதுன்னு பொறுமையாக இருந்து பாரு. உன்னால் அந்த வீட்டில் பெரிய பிரச்சனை வர மாதிரி இருக்கக்கூடாது, உன் பசங்களால் பசங்க அந்த வீட்டை விட்டு வெளியில் போகிற மாதிரி இருக்கக்கூடாது, புரிஞ்சு நடந்துக்க பாண்டியா அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே பாண்டியன், இனி சரவணனோட சம்பள பணத்தை நான் கேட்கவே கூடாது, மயில் இப்படி சொன்னதுக்கு அப்புறமாவும் நான் அந்த பணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தா அது சரிப்பட்டு வராது, வீட்டில் பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இங்கே எப்பயும் போல் வேலைக்கு போயிட்டு வந்த சரவணன் தான் வாங்கின சம்பள பணத்தை ரொம்ப சந்தோஷமாக அப்பா அம்மா கிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வராரு. இங்கே சரவணன் எல்லார் முன்னாடியும் அவர் பேக்கில் இருந்த சம்பள பணத்தை எடுத்து பாண்டியன் கிட்ட கொடுக்க பாண்டியன் அந்த பணத்தை வாங்க மறுக்கிறாரு. உடனே சரவணன், என்னப்பா ஆச்சு, நான் எப்பயும் பணத்தை வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட தானேப்பா கொடுப்பேன், மாதம் மாதம் சம்பள பணத்தை நீங்கள் தானே வாங்குவீங்க, அப்புறம் ஏன்ப்பா இந்த மாதம் பணத்தை கொடுக்கும்போது வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க பாண்டியன் சரவணன் கேட்குற கேள்விக்கு பதில் பேசாமல் அமைதியாக இருக்க உடனே கோமதி, வேண்டாம் சரவணா, உன்னோட சம்பள பணத்தை நீயே வச்சுக்கோ, என்னவோ உன் சம்பள பணத்துக்கு நாங்கள் காத்துட்டு இருக்க மாதிரி உன் மனைவி நினைக்கிறா, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் எதிர்கால செலவுன்னு நிறையா இருக்கான், நீங்களும் வாழ்க்கைக்காக பணத்தை சேமிச்சு வைக்கணுமா, அதனால இனி உன்னுடைய சம்பள பணத்தை வாங்கக்கூடாதுன்னு மயிலு ஏற்கனவே என்கிட்டயும் அப்பா கிட்டேயும் சொல்லிட்டா. இந்த பற்றி உன்கிட்ட சொன்னால் நீ மனசு வேதனைப்படுவ, தேவையில்லாத பிரச்சனை வரும் தான் நாங்கள் ரெண்டு பேருமே உன்கிட்ட சொல்லலை, உன் சம்பள பணத்தை இனி கொண்டு வந்து எங்ககிட்ட கொடுக்காத, இந்த பணம் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு கோமதி சொல்லிடுறாங்க. இப்படி கோமதி சொன்னதுக்கு அப்புறமா தான் சரவணனுக்கு தெரிய வருது வருது மயிலு நம்ம கிட்ட பேசின மாதிரியே அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் எதிர்த்து பேசியிருக்கா, இங்கே சம்பள பணத்தை தர முடியாதுன்னு இவ்வளோ தைரியமாக சொல்லியிருக்காளா, பாவம் அம்மா அப்பாவோட மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும், அப்பாவோட கண்ணில் கண்ணீர் தேங்கி நிற்கிது, இப்படி என் பணத்தை வாங்கக்கூடாதுன்னு மயில சொல்ல அவளுக்கு என்ன தைரியம் இருக்குது, இந்த பணம் நான் சம்பாதிச்ச பணம், யார்கிட்ட கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு நான் தானே முடிவெடுக்கணும், எங்கள் அப்பா என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்காரு, வேலைக்கும் அனுப்பியிருக்காரு, அப்படி இருக்கும்போது முதல் மரியாதை எங்கள் அப்பாவுக்கு தானே தரணும். இதை இந்த பணத்தை தரக்கூடாதுன்னு சொல்ல மயிலுக்கு என்ன தகுதி இருக்குது? ஏதோ அவள் வந்து இந்த ரெண்டு மாதம் தான் ஆகுது, என் மனசையும் புரிஞ்சிக்கல, வீட்டில் உள்ளவங்களோட மனசையும் புரிஞ்சிக்காம இப்படி ஒவ்வொருத்தரையும் அவள் மனசு வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்காளே மயிலு அப்படின்னு நினச்ச சரவணன், மயிலு எங்கம்மா இருக்கா அப்படின்னு கேட்க தெரியலப்பா அப்படின்னு சொல்லும்போது, ஏ மயிலு வெளியில வான்னு சொல்ல உடனே ரூம்ல இருந்து மயிலு மெதுவாக வெளியில வர, என்ன செஞ்சு வச்சிருக்க, என் பணத்தை எங்கள் அப்பா அம்மா கிட்ட கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? எப்போ பார்த்தாலும் சொல்வ எங்கள் அப்பா அம்மா பேச்சை நாங்கள் மீறினதே கிடையாது, என் தங்கச்சியும் நானும் எங்கள் அப்பா அம்மா சொல்கிறத தான் கேட்போன்னு. அப்போது நாங்கள் எங்கள் அப்பா அம்மாவுக்கு எதுவும் செய்யக்கூடாது, எங்கள் அப்பா அம்மா பேச்சை மீறணும், பணத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கு உனக்கு யார் முதல்ல உரிமை கொடுத்தது? உன்னோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் மரியாதை கொடுக்கணும்னு உனக்கு மட்டும் தோணும் போது எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என்னால் முடிஞ்ச உதவி செய்யணும்னு நான் நினைக்கக்கூடாதா? என்னை படித்து ஆளாக்கி விட்ட அவங்களுக்கு இந்த பணத்தை கொடுக்கக்கூடாதுன்னு நீ எப்படி சொல்லலாம்? உனக்கு எப்படி இவ்வளோ தைரியம் வந்தது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவத்தில் அங்கேருந்த மயிலை பலார் பலார்னு ரெண்டு வைக்கிறாரு. மயில உடனே அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே பாண்டியன், வேண்டாம் சரவணா, இப்படி ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த விஷயத்தை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. உன் பணம் வேண்டவே வேண்டாம், நீ எப்பயுமே என் சொல் பேச்சை கேட்டு தானே நடந்திருக்க, இப்பயும் நான் சொல்கிறத கேளு, இந்த பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். ஆனால் சரவணன், முடியவே முடியாதுப்பா, அது என்ன மயில முடிவெடுத்து வீட்டில் உள்ள எல்லாரும் அவளோட சொல் பேச்சை தான் கேட்கணும்னு என்னப்பா இருக்கு? நீங்களும் அம்மாவும் என்ன சொல்கிறீங்களோ அதை தான்ப்பா நாங்கள் கேட்டு நடக்கணும். இது வரைக்கும் அப்படி தானே நடந்திருக்கு. ஏன் ராஜியும் மீனாவும் கூட அப்படி தானேப்பா உங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்துக்கிறாங்க. இந்த மயிலு வந்ததுக்கப்புறமா அதில் ஏன் மாற்றம் வரணும்? என்னோட சம்பள பணத்தை நீங்கள் வச்சுக்கிறது தான் சரின்னு எனக்கு தெரியும் தெரியும் அந்த மயிலுக்கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவள் என்னெல்லாம் செஞ்சிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? பணத்தோட அருமை மயிலுக்கு தெரியவே தெரியாது. அந்த ரூம் வாடகை வெறும் ஐயாயிரம் ரூபா நீங்கள் நினைக்கிறீங்க. அந்த ரூமுக்காக மூணு நாளைக்கு நாங்கள் தங்குறதுக்கு இருபத்தாறாயிரம் ரூபா கொடுத்துருக்கோம்ப்பா. இப்படி பணத்தோட அருமையே தெரியாத மயிலுக்கிட்ட என்னோட சம்பள பணத்தை கொடுத்தா மட்டும் அவள் எப்படிப்பா பத்திரமா வச்சுப்பா? மயிலை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவள் பொறுப்பில்லாதவ, பணத்தை வீண் செலவு செய்வா. உங்ககிட்ட இருக்கிறது தான்ப்பா பாதுகாப்பாக இருக்கும். என்னுடைய சம்பள பணம் எப்பயுமே உங்ககிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மயிலை பார்த்து முறைச்சிக்கிட்டே பணத்தை கொடுக்க இங்கே மயில் ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே சரவணன், என்ன மயிலு அதிகமாக கோவம் வருதா? நாங்கள் சொல்கிறத கேட்டு இந்த வீட்டில் இருக்கிறதா இருந்தா இரு, இல்லை இப்படி தான் கோவப்படுவேன், வீட்டில் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பேன், பெரியவங்களை எதிர்த்து தான் பேசுவேன்னு நீ உன்னுடைய குணத்தை மாற்றிக்காம இருந்தா மரியாதையாக உங்கள் வீட்டை பார்த்து கிளம்பி போயிரு. எனக்கும் இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கும் என்னென்னலாம் தேவைப்படுதுன்னு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அவங்க மனசை வேதனைப்படுத்தி அவங்களே எதிர்த்து பேசிகிட்டு இருக்க நீ எல்லாம் இந்த வீட்டில் இருக்கவும் கூடாது, இந்த வீட்டோட மருமகளாக இருக்க உனக்கு தகுதியும் கிடையாது. என்னதான் எதிர்த்து பேசுகிறேன்னு பார்த்தேன், ஆனால் எங்கள் அப்பா அம்மாவையே எதிர்த்து பேசிட்டல. நீ பேசாமல் இந்த வீடு பிடிக்கலன்னா, இந்த வீட்டில் உள்ளவங்க உனக்கு பிடிக்கலன்னா உங்கள் அம்மா வீட்லேயே போயிரு, அப்பதான் இந்த வீட்டோட அருமை உனக்கு புரியும். எங்ககிட்டயும் கொஞ்சம் பாசமாக நடந்துக்கணும்னு உனக்கும் தோணும். புரியுதா மயிலு? உனக்கு இந்த வீட்டில் இருக்க இஷ்டம் இருந்தால் இரு, இல்லை எங்கள் எல்லாரையும் எதிர்த்து பேசிட்டு இப்படி தான் அடிக்கடி கோவப்படுவ, இல்லை உன்னுடைய முடிவு பிர பிரகாரம் தான் நாங்கள் நடக்கணும்னு நினச்ச இந்த வீட்டில் உனக்கு இடமே இல்லை அப்படின்னு சரவணன் ரொம்ப கோவமாக தன்னுடைய முடிவை இங்கே மயிலுக்கிட்ட சொல்ல, இதை எதையுமே எதிர்பார்க்காத மயில் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. சரவணன் மயில் மேலே இருக்க கோவத்தில் இப்படி ஒரு முடிவெடுத்ததால வீட்டில் உள்ள எல்லாருமே என்ன அந்த சரவணன் இப்படி ஒரு முடிவெடுத்துட்டானே, மயில் பொறுப்பில்லாமல் இருக்கா, ஆனாலும் மயில் இந்த வீட்டை விட்டு போகிறது சரியா அப்படின்னு நினச்சிட்டு அவங்களும் ரொம்ப அதிர்ச்சியிலேயே இருக்காங்க.